நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு சினை மாடுங்க. மாடு வந்து ரெண்டாம் மித்து மாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல தரமான மாடு, நல்ல கரவத்திறன் வாய்ந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டாம் மித்து மாடுன்னு சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து 6 பல்லுங்க. 9 மாத சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 20 நாட்கள் பக்கம் பிடிக்குங்க. சுழித்தவர்லாத மாடு. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டரு கறவை கொடுத்த மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தில் ஒரு 16-17 லிட்டரு தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல சைனிங்கான மாடு, நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையில் தெரிஞ்சுக்க. அப்படி மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. திருவாரூரில் இருந்தால் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம். சுழித்தவர்லாத மாடு, வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைனா கூட தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நேரில் போய் பார்த்து செக் பண்ணி ஓட்டிக்கங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இண்டிவிஜுவலாக மாட்டை அனுப்பிச்சு விட்டு பார்க்க சொன்னாலும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்பட்ட நபர்கள் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.